சொல்லு, என்ன போடா சொல்லு, என்ன? ஏய், அடி அடி.
சென்னையில் பார்த்தீங்கன்னா சில ஆட்டோக்காரங்க பண்ணுற தப்பால் எல்லா ஆட்டோக்காரங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்படையுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஊபருக்கு புக் பண்ணுறவங்க, இந்த ரேபிடோ புக் பண்ணுறவங்க அவங்க இஷ்டப்படி தான் புக் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 2-3 ஆட்டோவை நிறுத்தி வச்சுக்கிட்டு வேறு எந்த ஆட்டோவும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இந்த ரவுடிசமும் அராஜகமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தட்டி கேட்டிருக்காரு. அவரே பார்த்தீங்கன்னா இவங்க மிரட்டுறாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் நல்லா ஷேர் பண்ணுங்கள். காவல்துறை வந்து ஒரு தக்க நடவடிக்கை இதுக்கு வந்து எடுக்கணும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
சொல்லு, என்ன போடா சொல்லு, என்ன? ஏய், அடி அடி. இல்ல இல்ல அடி. ஸ்டாண்ட் எங்க இருக்கு? ஸ்டாண்ட் எங்க இருக்கு? எங்க இருக்கு ஸ்டாண்டு? அங்க இருக்க ஸ்டாண்டுக்குலாம் வரக்கூடாது. இது ஸ்டாண்டா? இது ஸ்டாண்டா? இது என்ன ரவுடிசம் பண்றீங்களா ஆட்டோ வச்சுக்கிட்டு? ஆ? யார் ரவுடிசம் பண்றா? ஏறுங்க உள்ள. ஏறுங்க, நீங்க ஏறுங்க உள்ள. போன்ல கை போன் எடு எடு, வீடியோ எடு, வீடியோ எடு. நீ தான் சட்டவிரோதமா பண்ற, நானா பண்றேன்? இன்னைக்கு வருவேன் நீ, வீடியோ எடு. யாருன்னு தெரியாம பேசுற நீனு. இன்னைக்கு என்ன பண்ணுவ? அடி போறியா?
நான் உன்னை அடிக்க போறேன். நீ வீடியோ எடுக்கிற?
ஏறுங்கம்மா உள்ள. ஏறுங்க உள்ள.
இது ஸ்டாண்டுமா இது?
ஸ்டாண்ட் எல்லாம் இங்க இல்ல, நீ சொல்ல கூடாது. இங்க பாருங்க, ஸ்டாண்டே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க இருக்கு ஸ்டாண்டு?
கேட்டு நாங்க நின்னோம்.
இவங்க ஆட்டோ ஏத்த கூடாதா? இவங்க தான் இங்க ஏத்துவாங்களா ஆட்டோ? ரெண்டு பேரும் சென்னை விஐடி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கிட்ட ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க ஆட்டோ வச்சுட்டு. இதான் இவங்க ஆட்டோ. எடு எடு. நான் என்ன பண்ணேன்? நீ என்ன எடுக்கிற? தாராளமா எடு. நீ யாரு என்ன சொல்றதுக்கு? நீ யாரு சொல்றதுக்கு? எடு எடு, எல்லாத்தையும் எடு. நீங்க ஏறுங்க ஆட்டோல, நீங்க ஏறுங்கம்மா. ஏ, நீ யார் சொல்றதுக்கு அதை ஏறக்கூடாதுன்னு? நீ யார் சொல்றதுக்கு? ஆட்டோ எங்க இருக்கு ஸ்டாண்டு? அங்க இருக்கு ஸ்டாண்ட். அங்க போய் ஏத்து ஆட்டோவை. போ, ஏறுங்கம்மா நீங்க ஏறுங்க. போலீஸ் போன் போடுங்க, போலீஸ் போன் பண்ணுங்க. ராபிடோ தான். ஊபர்ல புக் பண்ணுங்க, ஊபர்ல புக் பண்ணுங்க. வாங்க, ஊபர்ல போடுங்க, நான் எடுக்கிறேன் உடனே.
இவ்வளவு பேசுறியே இப்போ, நீ இப்ப பேசியா?
என்ன பேசணும்?
பண்ண எடுத்துட்டு போ.
ஆமா, இதோ புக் பண்றாங்களா? புக் பண்றாங்களா?
இப்பதான் புக் பண்ண.
புக் பண்ணனால எடுப்பேன். எடுப்பாடா. புக் பண்ணனால கையெடு, கையெடு, கையெடு. நீ யாரு நடிக்கிறதுக்கு? என்ன ஸ்டாண்டு? ஆமா, அத கை பிடிக்கிறியா? நான் கை பிடிச்சனா? நான் கை பிடிச்சனா?
போயிடுறா.
இல்ல இல்ல, போல முடியாது. நீ யார் சொல்றது என்ன போக சொல்றதுக்கு? போலீஸ் போன் போடு. நீ யார் சொல்றது என்ன போன் போடுறதுக்கு? என்ன சொல்லுங்க? எடுக்கிறா என்ன? என்ன எடுக்கிறா? எல்லா கம்பியோட போறீங்க போ, எல்லா கம்பியோட போறீங்க.